சிந்தனையிலே விதை, விதையிலே விதி. உங்க வாழ்க்கையை மாத்துற சக்தி உங்க கைகளில் இருக்குங்க. ஆனா அதை செயல்படுத்துற சக்தி உங்க சிந்தனையில தாங்க இருக்கு. 2006ஆம் ஆண்டு வெளியான ராண்டா பைரனின் the secret புத்தகம் லா ஆஃப் அட்ராக்ஷன்கிற ரகசியத்தை உலகுக்கு வெளிப்படுத்தி கோடிக்கணக்கான பேருடைய வாழ்க்கையே மாத்திச்சு. அந்த புத்தகத்துல குறிப்பிட்டு இருக்கிற நம்ம விரும்பினதை அடையிறதுக்கான ரகசியத்தையும் அதை எப்படி செயல்படுத்துறதுங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. வாழ்க்கையுடைய மிகப்பெரிய ரகசியமே ஈர்ப்பு விதிதான். ஒரு விஷயம் அதே மாதிரியான விஷயத்தை ஈர்க்கும். அதனால் நீங்கள் ஒரு எண்ணத்தை எண்ணும்போது அதையொத்த எண்ணங்களை உங்களை நோக்கி கவர்ந்து இழுக்கிறீங்க. உதாரணத்துக்கு நீங்க துன்பத்தை மட்டுமே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களால துன்பத்தை மட்டுமே ஈர்க்க முடியுங்க. இதுதான் ஈர்ப்பு விதி. எண்ணங்களுக்கு காந்த சக்தி இருக்கு, அலைவரிசையும் இருக்குங்க. நீங்க சிந்திக்க ஆரம்பிக்கும் போதே உங்க எண்ணங்கள் யூனிவர்ஸ்க்கு அனுப்பி வைக்கப்படும். அதே அலைவரிசையில இருக்கிற அனைத்து விஷயங்களும் அந்த எண்ணங்கள் ஈர்த்து உங்ககிட்ட திரும்ப கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டு இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா உங்க எண்ணங்களை மாத்துவதன் மூலமா அலைவரிசையும் மாத்தணுங்க. உங்க நிகழ்கால எண்ணங்கள் உங்க எதிர்காலத்தை நிர்ணயிக்குதுங்க. நீங்க எதை பத்தி அதிகமா நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க எதிர்காலமா அமையும். நீங்க எனக்கு வேலை இல்லை, வேலையில இருக்கிறவனுக்கே வேலை போயிடுது, எங்கேருந்து எனக்கு வேலை கிடைக்க போகுது, இப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஃபியூச்சர்லயும் உங்களுக்கு வேலை கிடைக்க போறதில்லை. ஏன்னா நீங்க உங்க எண்ணங்களின் மூலமா வேலை இல்லைங்கிற அலவரிசையை தான் வெளியே அனுப்புறீங்க. அதுக்கு ஏற்ற சூழ்நிலையை தான் அந்த அலவரிசை ஈர்த்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குங்க. இப்போ உங்க வாழ்க்கையில இருக்கிற அனைத்து சூழ்நிலையும் நீங்க குறை கூறிக்கொண்டிருக்கும் அனைத்து விஷயங்களும் உங்களையே அறியாம நீங்க ஈர்த்த விஷயங்கள் தான். நீங்க நினைக்கலாம், இந்த ஒத்த தலைவலி நான் ஆசைப்படல, கடனை நான் கவர்ந்து இழுக்கல, சண்டை சச்சரவுகள் வேணும்னு நான் நினைக்கல, அப்படி இருக்க இதெல்லாம் எப்படி என் வாழ்க்கையில வந்துச்சுன்னு. இது எல்லாத்தையும் நீங்க ஆசைப்படணுங்கிறது இல்லைங்க. அதை பத்தியே தொடர்ந்து நினைச்சிட்டே இருந்தா போதும், அது உங்க வாழ்க்கையில வந்தடையுங்க. நீங்க கேட்கலாம், ஒரு சில இடங்கள்ல பேரிடர் ஏற்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போறாங்களே, அவங்க எல்லாம் அந்த சூழ்நிலையை ஈர்த்தாங்களான்னு. யாருமே இது மாதிரி சூழ்நிலையை விருப்பப்பட்டு ஈர்க்க மாட்டாங்கங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில ஒரு துன்பத்தையோ பயத்தையோ திரும்ப திரும்ப யோசிச்சுட்டே இருந்திருப்பாங்க. ஒரு சிலர் விபத்து ஏற்படுறதுக்கு ஒரு சில நொடிகளுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த இடத்துல இருப்பாங்க. திடீர்னு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுவாங்க. புறச்சூழல் மேல எனக்கு கட்டுப்பாடு கிடையாது, மோசமான நேரத்துல மோசமான இடத்துல இருக்க நேரிடும், இப்படியெல்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா அது மாதிரியான சூழ்நிலை உங்க வாழ்க்கையில ஏற்படும். நம்மள பல பேர் எல்லா விஷயங்களையும் நம்மளையே அறியாம கவர்ந்து இழுக்கிறோம். நம்ம எண்ணங்களை நம்ம கட்டுப்படுத்தாததுனால நம்ம எண்ணங்கள் ஆட்டோமேட்டிக்கா இயங்க ஆரம்பிக்குது. அதனால நம்ம ஈர்க்கிற விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்கா நடக்குதுங்க. என்னது என்னுடைய எண்ணத்தை கட்டுப்படுத்தணுமா, அது மிகப்பெரிய வேலையாச்சேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை நீங்க விரும்பின மாதிரி மாறுங்க. ஆவரேஜா ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்கள் நம்ம மனசுல தோன்றுங்க. அத்தனையையும் கட்டுப்படுத்துறது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. ஆனா இதுக்கு ஒரு எளிய வழி இருக்குங்க.
அதுதான் நம்ம உணர்வை நம்ம கண்காணிக்கணும். நம்ம சந்தோஷமா இருக்கோமா, சோர்வா இருக்கோமா, மகிழ்ச்சியா இருக்கோமா, இப்படி நம்ம உணர்வுகளை கண்காணிச்சா நம்ம மனதுல என்ன எண்ணங்கள் ஓடிட்டு இருக்குன்னு ஈஸியா கண்காணிக்கலாம். ஸோ நம்ம மனதுல என்ன எண்ணங்கள் ஓடிட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க நமக்கு பயன்படுற டூல் தான் நம்மளுடைய உணர்வுகள், அதாவது ஃபீலிங். ஒருவேளை நீங்க சோகமா ஃபீல் பண்ணாலோ இல்லைன்னா பயமா ஃபீல் பண்ணாலோ அதை போக்குறதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ உடனே அந்த ஸ்டெப்பை நீங்க எடுக்கலாம். உங்க உணர்வுகள் நன்றாக இருக்கா இல்லைன்னா மோசமா இருக்காங்கிறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். ஒரு சில சுச்சுவேஷன்ல நான் அழுது கொண்டே சிரிக்கிறேன், சிரிச்சு கொண்டே அழுகிறேங்கிற மாதிரி நம்ம சூழ்நிலை அமையும். அப்போ ஒரு நிமிஷம் எடுத்துக்கிட்டு மெடிடேஷன் பண்ணி உங்க மனதுல என்ன ஓடுதுன்னு யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நல்ல உணர்வுகள் இருந்தா பரவாயில்ல, ஆனா மோசமான உணர்வுகள் இருந்ததுன்னா அதை போக்க என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை உடனே எடுங்க. நீங்க மோசமா ஃபீல் பண்ணும்போது அதை போக்க நீங்க எந்த ஸ்டெப்பும் எடுக்கலைன்னா இன்னும் மோசமான சூழ்நிலையை தான் கவர்ந்து இழுப்பீங்க. நீங்க நல்ல உணர்வோட இருந்தீங்கன்னா நீங்க விரும்பின பிரகாரம் உங்க வாழ்க்கை நகருதுன்னு அர்த்தம். அதே சமயம் மோசமான உணர்வுகளோட இருந்தீங்கன்னா நீங்க விரும்பின மாதிரி உங்க வாழ்க்கை போலேன்னு அர்த்தம். அதாவது நல்ல உணர்வுகள் நீங்க சரியான டைரக்ஷன்ல போறீங்கன்னும், மோசமான உணர்வுகள் நீங்க தவறான டைரக்ஷன்ல போறீங்கன்னும் உங்களுக்கு உணர்த்தும். ஸோ நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை எப்பவும் மகிழ்ச்சியா, தன்னம்பிக்கையோட, ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கோங்க. உங்க வாழ்க்கையில மோசமான சூழ்நிலை நிலவினாலும் அதை மறக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ண முயற்சிங்க. மோசமான சூழ்நிலையில மகிழ்ச்சியா நினைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஆனா நீங்க அந்த சூழ்நிலையை நினைச்சு வருத்தப்பட்டா மட்டும் ஏதாவது மாறப்போகுதுங்களா? நீங்க மன உடைஞ்சு இருக்கும்போது ஒரு நல்ல மியூசிக்கை கேளுங்க, இல்லைன்னா பாட்டு பாடுங்க, இல்லைன்னா ஒரு நல்ல பிளசண்டான மூவியை பாருங்க. ஒன்றும் முடியலையா நல்லா படுத்து தூங்கிடுங்க. கொஞ்ச நேரம் குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், இல்லைன்னா உங்க வாழ்க்கையில நடந்த ஒரு நல்ல விஷயத்தை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்படி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குங்க. நீங்க ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணுங்க. எதை பற்றியெல்லாம் நினைச்சா நீங்க பாசிட்டிவா மகிழ்ச்சியா ஃபீல் பண்ணுவீங்களோ அதையெல்லாம் அந்த லிஸ்ட்ல எழுதணும். எப்பெல்லாம் மன உளைச்சல்ல இருக்கீங்களோ அப்போ அந்த லிஸ்ட்டை எடுத்து அதுல இருக்கிற விஷயங்களை ஒவ்வொன்றா நினைச்சு பார்க்க ஆரம்பிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே பிஸியாக வச்சுக்கோங்க. Idle mind is the workshop of டெவில்னு சொல்லுவாங்க. அதாவது செயல்திறனற்ற மனம் பிசாசின் பட்டறை. எப்போ நம்ம மைண்டு ஃப்ரீயாக இருக்கோ அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களெல்லாம் நம்ம அசை போட ஆரம்பிப்போம். முக்கியமாக நைட்டு தூங்க போகும்போது அன்னைக்கு முழுக்க நடந்த பிரச்சனைகள், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டே தாங்க தூங்குவோம். அந்த விஷயங்கள் அனைத்தும் வேகமாக நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டை சென்றடையுங்க. அதாவது ஆழ்மனதை சென்றடையும். ஆழ்மனதில் பதிகிற விஷயங்களை தான் நம்ம தொடர்ந்து ஈர்த்துக்கிட்டே இருப்போம்.
எப்போ உங்களால் உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு அதை கட்டுப்படுத்த முடியுமோ அப்பந்தான் நீங்கள் விரும்பினதை உங்களால் ஈர்க்க முடியும். ஸோ உங்களுடைய எண்ணங்கள் உங்கள் அலைவரிசையை தீர்மானிக்கும். உங்கள் உணர்வுகள் நீங்கள் எந்த அலைவரிசையில் இருக்கீங்கன்னு உங்களுக்கு காட்டி கொடுக்கும். நீங்கள் மோசமான உணர்வோடு இருக்கும்போது அது மேலும் மோசமான சூழ்நிலையை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். நீங்கள் நல்ல உணர்வுகளோடு இருக்கும்போது நல்ல சூழ்நிலையை விளைவிக்கும். நீங்கள் என்னதான் மோசமான சூழ்நிலையில் இருந்தாலும் மழலை, இசை, உங்களுக்கு பிடித்த நபர்கள், அன்பு இவற்றின் மூலமாக உங்கள் உணர்வுகளை நல்ல விதமாக மாற்ற முடியும். ரகசிய விதியை பயன்படுத்துவதன் மூலமாக முழுக்க முழுக்க சிறப்பான வாழ்க்கையை உங்களால் அமைக்க முடியுங்க. வாழ்க்கைனா சிறப்பாக தான் இருக்கணும். ரகசிய விதியை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை எப்படி சிறப்பாக மாற்றுறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வணக்கம்.